தாவீது என்னுடைய சித்தத்தின்படி எல்லாம் செய்வான். தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருக்கிறான். தாவீது அவனுடைய காலத்தில் அவனுடைய தேவனுடைய சித்தத்தின்படிலாம் செய்து நித்திரை அடைந்ததை பார்க்கிறோம். தாவீதுக்கு என்ன சித்தம் இருந்தது? அவன் ஆடு மேய்த்து இருந்தவனே கர்த்தர் ராஜாவாக கர்த்தர் மாற்றி அந்த இஸ்ரேல் நாட்டையே மேய்க்கும்படியான பெரிய மகத்தான பொறுப்பை கர்த்தர் கொடுத்தார். கோலியாத்தை வீழ்த்தும்படியான பெரிய வல்லமை கர்த்தர் கொடுத்தார். அநேக சங்கீதங்களை எழுதும்படியான அவன் ஆராதனை வீரனாக கர்த்தர் மாற்றினார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தனிப்பட்ட முறையில் ஜெபம், தனிப்பட்ட முறையில் ஆராதனை, தனிப்பட்ட முறையில் தேவனோடு கூட ஐக்கியம்தான் நம்மளை உயர்த்திக்கதான் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தாவீது தன் கிட்ட இருந்த ஆடுகளை பொறுப்பாக காவலாளர் கையில் கொடுத்துட்டு தான் அந்த வேறொரு பொறுப்பான வேலைக்கு போகிறத பார்க்கிறோம். உங்களுக்கு கொடுத்ததான பொறுப்பான வேலைகளே, பொறுப்பான குடும்பங்களே, பொறுப்பான படிப்புகளே, பொறுப்பான பணத்தை வீணடிக்காமல் எல்லாம் நேர்த்தியாக நீங்கள் செயல்பட வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?